ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்டர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சித்தர் ஹோட்டலில் தான். 2 செட்டு பிரியாணி. அதுக்கு முந்தின நாள் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதனால் வலிமா விருந்துக்கு மட்டும் நம்மளை கூப்பிட்டுருந்தாப்புல 2 செட்டு பிரியாணி. அப்புறம் என்ன, வழக்கம் போல் தூக்கி போட்டு பறக்க விடுவோம்ல, அதை நம்ம ஓனரே சொல்லிட்டாப்புல, நானே பறக்க விட்றேன்டா இன்றைக்கி அப்படின்ட்டு. அப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு மூடியை சர்ன்னு இழுத்துட்டு 2 செட்டியை காமிச்சாச்சு. பாருங்கள், மட்டன் பிரியாணி, அப்புறம் இந்த கேசரி, அப்புறம் தால்ச்சா, இது எல்லாம் பண்ணியிருந்தோம். தயிர் வெங்காயம் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஒரு 60 பார்சல் பண்ண சொன்னாப்புல, பண்ணிவிட்டு ஒரு கஸ்டமர்கிட்ட ரிவ்யூவும் கேட்டாச்சு. சாப்பிடல எப்படி இருக்குது?
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அதுவும் நம்ம ஊரில், நான் ஊருக்கு புதுசு, அதான் சொல்கிறேன், நம்ம ஊரில் இது மாதிரி வேறு லெவலில் டேஸ்ட்டில் நான் சாப்பிட்டதே இல்லை. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் இன்ஷால்லா மேலும் மேலும் உங்களுக்கு வெற்றி வரணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இன்ஷால்லா சிக்கன் கலரே போடாமல் பண்ணியிருக்கீங்க.
இன்ஷா சிக்கன்லாம் எப்படி இருக்குது?
வேறு லெவலில் இருக்கு.
கேசரி, கேசரி, பைனாப்பிள் கேசரி
பையன் புதுசாக இருக்குது, புது டிஷ்ஷாக இது இல்லைங்க.
அது நார்மலாக பண்ணுறதா, நீங்கள் புதுசாக சாப்பிட்றீங்கன்னு.
நான் புதுசாக சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டது இல்லை இதுக்கு முன்னாடி. இது மாதிரி நல்லா இருக்குது.
சரி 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 சரி.
நல்லா.